எடி எடி எடி, உள்ள தம்பி பையன் தூங்கிட்டு கிடக்கான், நீங்க கொஞ்சம் பாத்துக்கிடுங்க. நான் பக்கத்துல ஒரு பத்து நிமிஷத்துல போயிட்டு வந்துடுறேன். பக்கத்துல சொல்றேன், ஆனா பத்து நிமிஷம் ஆகுன்ற. எடியா எங்கடி போறவா? அது வேற ஒண்ணும் இல்லத்தே, இன்னைக்கு சின்ன பொண்ணு புதுசா போண்டா பஜ்ஜி கடை ஆரம்பிக்கிறாளா, என்னைய வந்து போனி பண்ண சொன்னா, அதே போய் ஒரு பத்து ரூபாய்க்கு போனி பண்ணிக்கலான்னு போற போறேன். அது சரி, உன் கையால போனி பண்ணாத்தே அவளுக்கு வியாபாரம் போகுமாமா? நீ போய் போனி பண்ணாத்தே எல்லாம் வித்து போகும், இல்லாட்டி அத்தனையும் விக்காம நாத்தடிச்சுதான் போகும், அப்படிதானே? ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க? அவ ஏதோ கூப்பிட்டா ஆச்சியா, அதனால போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடலான்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி பேசுறீங்க. வீட்டுல சும்மா உட்காந்து கடையில தானே தின்னுட்டு கிடக்கீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல குழந்தை பக்கத்துல போய் உட்காந்து குழந்தைய பாத்துக்கலாம்ல, அதுக்குள்ள நான் போயிட்டு வந்துருவல்ல. ஓஹோ, அப்படி போத கதை. சரிங்க, எந்த வேலை வெட்டியும் செய்யாம உட்காந்து கடையில போட்டுட்டு கிடக்குன்னு நான் சுக்கா சொல்றியாக்கா? ஐயோ, ஏன் அத்தை இப்படி போகும்போது தகராறு பண்றீங்க? ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது சரி போயிட்டு வாமான்னு சொல்லணும், அதை விட்டுவிட்டு இப்படி போகும்போது தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாண்டி, நீ ஒரு நல்ல காரியத்துக்கு போற, நான் உன்னை போகாம தடுக்கிறேன். என் வாய் நல்லா வந்துரும் பாத்துக்க. இப்ப என்ன, நான் போக கூடாதா? சரி விடுங்க. போனோம்னா உங்களுக்கு சேர்த்து ஒரு பத்து ரூபாய்க்கு போனா வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன், அதான் என்ன போக கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, நான் உள்ளேயே போறேன். ஆ சரி சரி, போயிட்டு வா. அதானே பார்த்தேன், கிளம்பி போண்டான்னு சொன்ன உடனே அந்த மாதிரி இல்ல வாயை திறப்பா. இந்த பாருடி, போயிட்டு அஞ்சு நிமிஷத்துல ஓடி வந்துடணும், அதுக்குள்ள உன் பிள்ளை ஏந்திருப்பான், என்னால அவனை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாது பாத்துக்க. ஆமா, இதுக்கு மட்டும் உன் பிள்ளைன்னு சொல்ல வேண்டியது. ஆஸ்பத்திரியில இருக்கும்போது என் பேரன் என் பேரன்னு சொல்ல வேண்டியது. பேர் வைக்கிறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை கொடுக்கல கிளவி. என்னடியா பேந்த பேந்த முடிக்கிறவா? ஒண்ணும் இல்லத்த, இந்த வாரேன். பாட்டி போ. என்னமா அந்த சின்ன பொண்ணு பெரிய துணி கடையை திறக்கிற மாதிரியும் இவ போய் அதை திறந்து வைக்கிற மாதிரி போறத பாரு. சின்ன பொண்ணு என்னடி பஜ்ஜி கடை வாங்காம அடுப்பையே அப்படியே உட்காந்து பார்த்துட்டு கிடக்கவா? இன்னும் பஜ்ஜி சுட ஆரம்பிக்கலையா? ஒத்த வழியா போட்டுவிட்டு எவ்வளவு நேரமா இப்படி உட்காந்து கிடப்பவா?
அது வேற ஒண்ணும் இல்லாச்சி, இந்த மண் அடுப்பு பார்த்த உடனே என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஞாபகம் வந்துருச்சு. என் மாமியார் வீட்டுல இந்த மண் அடுப்புல தான் சமைச்சிட்டு கிடந்த ஆரம்பத்துல எனக்கும் என் மாமியாருக்கும் அடிக்கடிக்கு சண்டை வந்துட்டே கிடக்குமா. அதெல்லாம் உட்காந்து நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் மண் அடுப்புல சமைக்கிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க.
ஆமா, உன் ஆட்சிக்காரி அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் மண் அடுப்புல தான் சமைச்சிட்டு கிடக்கேன். என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் வந்து ஒத்தாச்சு பண்ணிருப்பியா? ஆமாடி, யாரால எங்க வைக்கணுமோ அங்க வச்சா நீங்களும் அடங்குவீங்க. பிறந்த வீட்டுல இருக்கும்போது அடுப்புல சமைக்கணும்னு சொன்னா என்னால முடியாது, மண் அடுப்புல இருந்து புகை வர மண்டைக்குள்ள என்னென்னமோ பண்ணும், கண்ணு முக்கு வாயில பிதுங்கும் எரியும் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆக வேண்டியது. ஒரு வேலையும் இங்க செய்யறது இல்ல. அதுவே மாமியார் வீட்டுக்கு போனா பாரு, கடைசியில காலம் முழுக்க மண் அடுப்புல தான் சமைச்சு மாமியார் கிட்ட திட்டு வாங்கிட்டு கிடக்க வேண்டியது. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மாமியார் காரி நாலு அடி அடிச்சாதே அடங்குவீங்க.
இப்ப எதுக்கு அந்த கிளைய பத்தி பேசிட்டு இருக்க?
யாரு பேசுறது? நானா நீயா? எடியா சுட சுட பஜ்ஜியை சுட்டு வையடி, போற வர யாராச்சும் பாத்துக்கிட்டு வாங்க வாங்கடினா ஒத்த வடிய போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு கிடக்கா.
சரி ஆச்சி செய்யறேன். இதுகிட்ட போய் பழைய ஞாபகத்தை பத்தி பேசுற மாதிரி என்னைய சொல்லணும்.
ஏடியா டம டுமானு டம டுமானு சத்தம் இடி இடிக்கிற மாதிரி கிடக்குடி, மழை வருமா என்னன்னு தெரியலையே.
வந்தா வரட்டும் ஆச்சி, இதுவும் நல்லதுக்கியா.
மழை வந்தா விவசாயிகளுக்கு நல்லது நடக்கும், மத்தவங்களுக்கு நல்லது நடக்கும். கடையை போட்டுருக்க நமக்கு எப்படி நல்லது நடக்கும்?
ஆமா ஆச்சி, இப்ப எதுக்கு பதறிட்டு கிடக்கே? நம்ம போண்டா பஜ்ஜி கடல்ல போடுறோம். மனுஷாளுங்களுக்கு மழை வரும்போதுக்கியா சூடா ஏதாவது திங்கின போல இருக்கணும்னு சொல்லி நினப்பு வரும். அப்படி பார்த்தோம்னா அதுல முதல் லிஸ்ட்ல இருக்கிறதே இந்த போண்டா பஜ்ஜி தான். டீ குடிக்கும் போது மட்டும் இந்த போண்டா பஜ்ஜி சாப்பிட மாட்டாங்க, மழை வரும்போது கூட சூடா சுட்டு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அப்படி பார்த்தா நம்ம தான் இன்னைக்கு கடை போடுறோம்ல, அப்ப எல்லாம் காலி ஆயிடும், கவலையே படாத.
இல்லாட்டி கூறு கட்டுவல மழையில கடையை போட்டுனா எப்படி போண்டா பஜ்ஜி சுட்டு எல்லாருக்கும் கொடுப்பவா? ஒரு குடிச்ச கூட கிடையாது பாத்துக்க, வெட்ட வெளியில கடையை போட்டுருக்கான்.
அதான் நம்ம வீடு கிடக்குல, அதுல கொண்டு போய் வச்சு சுட வேண்டியதியா. வெளியே போர்டுல போட்டுருவோம், போண்டா பஜ்ஜி இங்க விற்கப்படும், மழைக்கு சூடான சூப்பரான போண்டா பஜ்ஜி இங்க விற்கப்படும், வந்து இங்க வாங்கிட்டு போகணும்னு சொல்ல வேண்டியதா.
என்னமோ என்னத்த செய்யறதோ, முத முதல்ல கடையை போடுறோம், நமக்கு வந்து சோதனை பாரு. கடவுளே, சீக்கிரமா அந்த போண்டா பஜ்ஜியை சுட்டி விட்டுட்டி, சுட்டது வரைக்காது வித்துட்டு போவா.
ஐயோ ஆச்சி பயப்படாதே, இடி இடிச்சாலோ காத்தடிச்சாலோ மழையே கண்டிப்பா வராது பாத்துக்க. இங்க இருக்கிறவங்கள பயமுறுத்துறதுக்காண்டிதான் டமா டமான்னு இடி இடிக்குது, மத்தபடி அதுல கண்டிப்பா மழையே வராது.
ஆமா, இவதான் வாடியில அடிக்க சொல்றவன். ஆளு பாரு, மேல போண்டா சுடுறி. சின்ன பொண்ணு
வாக்கா வா வா.
என்னடி கடையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டீங்க போல.
ஆமாக்கா, இப்பதையும் போண்டா பஜ்ஜில சூடா சுட்டு எடுத்துட்டு கிடக்கேன், கரெக்டா தான் வந்திருக்கே.
ஆமா, சூட சுட்டு வச்சு என்ன பிரயோஜனம்? மழை வேற வர மாதிரி கிடக்கு. இதெல்லாம் விக்குமா விக்காதோ தெரியலையே. ஏன் ஆச்சு அப்படி சொல்லிடுறீங்க? இப்ப பள்ளிக்கூடம் ஒரு நேரம் தானே, இந்த வழியா போக வந்து வரும்போது பிள்ளைங்க எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் வித்து போயிடும்.
அப்படி சொல்லுக்கா, அந்த ஆச்சி கிட்ட சொல்றேன், அது என்னடா ஒரே புலம்பிட்டு கிடக்கு.
என்னடி கையில இருக்கிற காசு பூரா அந்த போண்டா பஜ்ஜி போடுறதுக்கே செலவு பண்ணி கிடக்கு. இதுல வர காசு வச்சு தானே நாளைக்கு கடையை போடுறதா நம்ம பொழப்ப நடத்துறதுல இருக்கு. அதெல்லாம் வித்துரும் ஆச்சி, வீட்டுல வச்சு வித்தா கூட எல்லாரும் வாங்குவாங்க, கவலையே படாதீங்க. வித்தா சாரி. சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு பஜ்ஜி கொடு.
ஆ உட்காருக்கா, இது தாரேன்.
இந்தாடி, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி எப்படி சொல்லு. என்ன ஆச்சு இப்படி சொல்றீங்க? சின்ன பொண்ணு சுட்ட பஜ்ஜி சூப்பரா தான் இருக்கும், சாப்பிடாமலே சொல்றேன், இது சூப்பரா இருக்கும் பாத்துக்க. அவளோட கைப்பக்கம் பத்தி நான் சொல்லவா வேணாம், ஏற்கனவே அவ சமைச்சு சாப்பாடுலாம் நான் சாப்பிட்டுருக்கல. ஆமா ஆமா, அவ சமைக்கிறதுல கில்லாடி இல்ல, அவ எதுல நல்லாதான் சமைப்பா. ஆனா அடுத்து உங்ககிட்ட வாய் பேசுறதுக்கு மட்டும் வாய் வார்த்தையே வராது. அதுவே என்ன பேசுறதுனா மட்டும் எதிர்த்து எதிர்த்து பேசுவான்.
ஏ ஆச்சி, இது ரொம்ப முக்கியம். இப்ப இதெல்லாம் ஒண்ணு அந்த அக்கா கேட்டுச்சாக்கா, எதுக்கு நீயே சொல்லிட்டு இருக்க?
ஏட்டி ஆச்சி சொல்லுனாலும் உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? நீ அப்படித்தானே பண்ற, அது ஆச்சி சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? அப்படி சொல்றேன்.
சம்மந்தியம்மா, சின்ன பொண்ணு.
வாங்க அங்கிள் வாங்க.
ஓஹோ, புதுசா கடை போட்டுக்கீங்களோ?
என்ன பண்றது சம்மந்தி, எங்க பொழப்ப பாக்கணும்ல. அடுத்து உங்ககிட்ட கையாந்து நிக்கிற நிலைமை எங்களுக்கு வேண்டாம். அதனால வாடா பஜ்ஜி கடை போட்டு போய்ச்சிக்கலாம்னு கடையை போட்டிருக்கோம். மாசமா இருக்கும்போது பொண்ணுங்கள்லாம் சந்தோஷமா கிடக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா என் பேத்தி வவுத்துல ஒரு புள்ளிய வச்சுக்கிட்டு எப்படி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா பாத்தியெல்லாம், மனசுக்கு சங்கடமா இருக்கு.
என் மருமக இப்படி எல்லாம் வேலை செய்யறது எனக்கும் தான் மனசு கஷ்டமா இருக்கு. அவனுக்கு என்ன தலையெழுத்தா இப்படி எல்லாம் வந்து வேலை செய்யணும்னு? இது நீங்க தான் பிடிவாதமா அவளை இங்க கூடி வந்துட்டீங்க. அங்கேயே இங்க கூடவே இருந்திருந்தா அவளை நாங்க ராணி மாதிரி பாத்துருக்க மாட்டோமா?
ஆமா ஆமா சம்மந்தி, நீங்க பாத்துக்கிற லட்சம் இருந்தா நானும் பாத்துக்கிட்டேனே. உங்க பொண்டாட்டி அந்த பேச்சு பேசுது, உங்க புள்ளைய வாயை திறந்து ஒரு வாட்டி பேசல, நீங்களும் ஒரு வாட்டி பேசல. என்ன நடந்தாலும் இப்படி எல்லாம் அந்த அம்மா பேசலாமா? பணம் நகை போனா கூட திரும்ப வாங்கிக்கலாம், ஆனா ஒரு முறை வாய் வார்த்தை விட்டுட்டோம்னா மறுபடியும் வாங்க முடியாது சம்மந்தி. ஆனா நீங்க இப்ப எதுக்கு என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்க? என்ன சமாதானம் பேசுறதுக்காண்டி வந்திருக்கீங்களா சம்மந்தி? உங்க பிள்ளைகிட்ட நாங்க அப்பவே அடிச்சு பேசிவிட்டோம், இதுதான் இப்படிதானே. அவரு உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா?
இங்க பாருங்க சம்மந்தியம்மா, நான் சமாதானம் பேச வரல, ஒரு விஷயத்தை சம்மந்தமா பேச வந்திருக்கேன். என் மருமக கிட்ட பேச வந்திருக்கேன்.
ஆச்சி, உங்க சம்மந்தி யாரும் வந்திருக்காரு, இப்படி ஏன் ரோட்லயே நிக்க வச்சு பேசுறீங்களா? உள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு போட்டு நல்ல விருந்துல சாப்பாடுலாம் போட்டு கவனிச்சு பேசுங்க. சம்மாடி, எங்க வீட்டுல விருந்து சாப்பாடு செய்யற அளவுக்கு எங்க கிட்ட பெருசா வசதி இல்ல. விஐபி எல்லாம் எங்க வீட்டுல வந்து விருந்து சாப்பிடுவாங்களா?
என்ன சம்மந்தியம்மா இப்படி பேசுறீங்க? உங்க வீடு எங்க வீடு நாங்க என்ன பிரிச்சியா பேசுறோம்? எல்லா வீடும் ஒன்னா தானே நாங்க பாத்துருக்கோம்.
உங்க வீட்டுக்கார மச்சான் அப்படி நினைக்க மாட்டேங்கிறாங்களே. என்னமோ எங்க கூட சம்மந்தம் வச்சுக்கிட்டு பெரிய ஒரு சங்கடமா இருக்குன்னு எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே கிடக்காங்களே. ஒரு வாய் சாப்பாடு கூட எங்க வீட்டுல வந்து நிம்மதியா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என்னமோ நாங்கெல்லாம் சாக்கடையில குடி இருக்கிற மாதிரியும் இவங்க எல்லாம் பெரிய தாஜ்மஹால்ல குடி இருக்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
ஐயோ ஆச்சி, இப்ப எதுக்கு அவர்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
சரி வாய முடி, உன் நல்லதுக்காண்டி தான் பேசிட்டு கிடக்கேன். அந்த அம்மா நம்ம வீட்டுக்கு ஒரு நாளாச்சும் வந்து தங்கி இருக்கா சொல்லு பாப்போம். விருந்து சாப்பாடு சாப்பிடுறதுக்காண்டி ஒரு முறை கூட்டியாந்தோம். அப்ப என்னென்ன பண்ணிச்சு? என்னமோ சாப்பிடவே பிடிக்காம ஒப்பாம இருக்கிற மாதிரிலாம் பேசிச்சு. வந்து ஒரே நாள உடனே வீட்டுக்கு ஓடி போயிடுச்சு. இங்க இருக்கிறதுக்கு என்ன அவ்வளவு சங்கடமா இருக்கு? பெருசா நம்ம வீட்டுல ஒரு வசதி இல்லைங்க, அதுக்குன்னு இப்படிலாம் பேசலாமா? இங்க பாருங்க சம்மந்தி, ஆடு பகை குட்டி உறவா, அந்த கதையெல்லாம் இதுக்கு நீங்க சொல்றது உங்க வீட்டுக்கார அம்மாவுக்கும் எங்களுக்கும் ஆக மாட்டேங்குது. அப்புறம் எதுக்கு உங்க புள்ள வந்து சமாதானம் பேசினாரு, இப்ப நீங்க மறுபடியும் பின்னாடியே வந்திருக்கீங்க?
சம்மந்தியம்மா தயவு செஞ்சு கோபப்படாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் போல டைம் கொடுங்க. நான் சின்ன பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசிட்டு போயிடுறேன்.
ஆச்சி, அவரே பாவம் சின்ன பொண்ணு பார்க்கணும்னு வந்திருக்காரு, நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவர் எது பேசணும்னு சொல்றாரு, பேசிட்டு போட விட. என்னது பேச போறாரு? இது என் பேர பிள்ளைய நல்லபடியா பெத்து கொடுமா, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்ல போறாரு, வேற என்னது சொல்லுவாரு?
ஏன் ஆச்சி,
எப்ப தாயா போடி அம்மா, போ போய் என்ன பேசுறோம் பேசிட்டு வா போ.
நான் வர வரைக்கும் இந்த போண்டா பஜ்ஜியை போட்டுட்டு கடை. அங்கிள் நீங்க வாங்க.
ஆச்சி, வயசான காலத்துல எதுக்கு இப்படி கோபப்பட்டுட்டு கிடக்கீங்க? சின்ன பொண்ணை பாக்குறதுக்காண்டி அவங்க மாமனார் வந்திருக்காரு. இந்த காலத்துல இப்படி ஒரு மாமனார் கிடைக்கிறது ரொம்ப பெரிய அதிசயம் பாத்துக்கிடுங்க. சின்ன பொண்ணு உண்மையிலே கொடுத்து வச்சுவேன். அவ புருஷனோ மாமனாரோ எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க. மாமியார் தான் கொஞ்சம் சரியில்லை, அதுக்கு என்ன பண்ண முடியும்? மத்தவங்க நல்லா தானே பாத்துக்கிறாங்க. சின்ன பொண்ணோட மாமனார் அந்த மனுஷனுக்கு முன்னாடி மத்தவங்க எல்லாரும் தோத்து போயிடுவாங்க. டி. அந்த ஆளு குணம் மாதிரி யாருக்குமே வராது. மாப்பிள்ளையோட குணமும் நல்ல குணங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க மாமியார் இருக்காது கொஞ்சம் நஞ்சம் பேச்சா பேசுற அந்த பொம்பளை, அவ பேசுற பேச்சு கொஞ்சமா நெஞ்சமா ஒண்ணும் மனசே வருத்து போச்சு பாத்துக்க. என் பேத்திய பார்த்து மறுபடியும் சொல்றதோ பிள்ளைய பொறுக்காதுன்னு சொல்றதோ சனியை முடிச்சவன் அப்படி இப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
அந்த கோபத்தை தான் நான் இப்படி காட்டிவிட்டேன். எப்பயாச்சும் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறது தப்பா சொல்லு பாப்போம். அவ வயித்துல புள்ளைய வச்சுட்டு இருக்கும் போதே அவ மாமியார் காரி அந்த புண்ணிய வந்து எப்படி எல்லாம் பேசினா தெரியுமா? சரி விடுங்க ஆச்சி, ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படிப்பட்ட குணமோ மாத்தி போடும். கூடிய சீக்கிரம் பாருங்க, சின்ன பொண்ணோட மாமியார் குணமும் மாறிடும். அப்புறம் பேரன் பேத்தின்னு அதுங்க பின்னாடி ஓடுறதுக்கு டைம் கரெக்டா இருக்கும். அப்புறம் சின்ன பொண்ணை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரமே இருக்காது. காலப்போக்கில் எல்லாம் சரியா போயிடாச்சு, நீங்க கஷ்டப்படாதீங்க.
சொல்லுங்க அங்கிள், என்ன விஷயம்?
ஏமாடி, இந்த விஷயத்தை நான் எப்படி உங்ககிட்ட சொல்றதுனே தெரியல பாத்துக்க. உன் மாமியார் கறி திருந்தவே மாட்டா. அவளை அடிச்சியும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன், அவளை தூக்கி போட்டு மிதிச்சியும் பார்த்துட்டேன். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, அவளை கொலை பண்றதுக்கு கூட நான் பார்த்துட்டேன். ஆனா அவ திருந்துற மாதிரியும் தெரியல, சாகுற மாதிரியும் தெரியல. உன் புருஷன் சின்ராசுக்கு இன்னொரு பொண்ணோட அடுத்த வாரத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கா.
ஓஹோ அப்படிங்களா?
என்னப்பா இப்படி பேசுறீங்க? உன் புருஷனுக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்றேன், நீ என்னோட அமைதியா இருக்க?
என்ன என்ன அங்கிள் பண்ண சொல்றீங்க? உங்க பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, அவங்க அம்மாக்கு பிடிச்சிருக்குன்னா பண்ணிக்கிட்டோம். நான் என்ன வேணாம்னு சொல்ல போறேன்?
என் சின்ன பொண்ணு, நீ அம்மா இது, நீ ஏன் எப்படி பேசுற? என்னால நம்ப முடியலையே.
வேற என்ன பண்ண சொல்றீங்க? இவ்வளவு நாளா எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு அழுதுகிட்டு கோவப்பட்டுக்கிட்டு என்னத்தை பேச சாதனை பண்ணேன். இப்போ இதுக்கு எனக்கு என் குழந்தை தான் முக்கியம். உங்க பிள்ளைக்கு விருப்பம்னா தாராளமா ஒண்ணு இல்ல இன்னும் அஞ்சு பொண்டாட்டி கிட்ட கட்டிக்க சொல்லுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அப்புறம் அத்தை, ஐயோ சரி சரி சரி, உங்க பிள்ளையோட அம்மா அவங்களுக்கு தான் கோடீஸ்வர பொண்ணாத்தான் வீட்டுக்கு மருமகளை கொண்டு வரணும்னு ஒத்த கால நிக்கிறாங்களே, அதனால யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணி மருமகளை வீட்டுக்கு கொண்டு வரட்டும். நாங்க இதுல எல்லாம் தலையிடவே மாட்டோம். எனக்கு இப்போதைக்கு நிம்மதி வேணும், அவ்வளவுதான். எனக்கு என் குழந்தை நல்லபடியா பிறந்து வரணும். மத்தபடி யார் மேலேயும் எது மேலேயும் எனக்கு கவனமா செலுத்துதான் நான் இல்ல. என் மனசுல உங்க புள்ள இருக்கிறாரு, அதே மாதிரி உங்க புள்ளையோட மனசுல நான் இருந்தா பொண்டாட்டி வேணும்னு அவர் நினைச்சாருன்னா கிளம்பி வரட்டும், இல்லாட்டி வேற ஏதாச்சும் பொண்ணை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்.
என்னால நம்பவே முடியலையே. அட கடவுளே. ஏமாடி, இந்த மாதிரி நேரத்துல எல்லா பொண்ணுங்களும் சந்தோஷமா இருக்கணும் தான் நினைப்பாங்க. நானும் சின்ராசுக்கு சொல்லி பார்த்துட்டேன், தண்ணி கொடுத்துட்டு போச்சலி அவன் ஏன் போக மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கா. என்னமா பண்ண சொல்ற நீ சொல்லி பாப்போம். முடிஞ்ச அளவுக்கு எப்படியாச்சும் அவளை கூட்டிட்டு நான் தண்ணி கொடுத்துட்டு போயிடலான்னு தான் பாக்குறேன். ஆனா இப்போ அவ அவ புள்ள காரி சப்போர்ட் பண்றதுனால என் பொண்டாட்டி காரி என்னை மதிக்கவே மாட்டேங்கிறா. ஆமா, அவன் புள்ளைய இப்போ ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு என்னையவே தனியாக்கிட்டாங்க பாத்துக்க.
அங்கிள், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கிடுங்க. அம்மாவும் புள்ளையோ என்ன வேணாலும் பண்ணிக்க போட்டோம், நீங்க அமைதியா விட்டுருங்க. என்ன நடக்கணும் இருக்கோ அது நடக்கும், அவ்வளவுதான். நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு தலையை கெடுத்துக்காதீங்க.
சரிம்மா சரி, இதுக்கு மேல உங்க வாழ்க்கையில நான் எந்த வார்த்தையும் பேச போறது இல்லை. உங்களோட விருப்பம். நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் புளிய மரத்தை புடிச்சுக்கிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் புங்க மரத்துல தொங்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இருக்கட்டும். இதுக்கு மேல நான் அமைதியாவே இருந்துடுறேன். சரி, அப்படியே கிளம்புறேன்.
இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
வேண்டாம்மா, சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் கிளம்புறேன்.
இந்த கேள்வி காலத்துக்கும் அடங்காது போல. கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணத்தையா மருமகளா கொண்டு வருவோன்னு ஏன் தான் இப்படி அழிச்சிட்டு கிடக்கோ தெரியல. வீட்டுக்கு வரவ கேள்வி கேட்டானா இந்த கேள்வி அடங்கிடுவா. என்னைய மாதிரி கேள்வி கேட்காம வாயை மூடிட்டு இருந்தனாலத்தையா இந்த கேள்வி இவ்வளவு ஆடிட்டு கிடக்கு. எல்லாத்துக்கும் அந்த கடவுள் தான் இந்த கேள்விக்கு ஏதாச்சும் ஒண்ணு வைக்கணும்.
கேட்டி, என்னடி சின்ன பொண்ணு நீ மட்டும் வந்திருக்க?
எங்க உன் மாமியாரு?
அவர் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டாரு, போயிட்டாரு.
போயிட்டாரா? ஏட்டி அந்த மனுஷன் ஒரு வாய் சாப்பிட்டு போக சொல்ல வேண்டியதானே?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
ஆமா, என்னடி சொன்னாரு?
என்னமோ சொன்னாரு, விட்டுட்டு வேலையை பாரு.
விடுகாச்சி, அவளே எதுவும் கோவத்துல இருக்கா, அப்புறமாட்டிக்கு அவளே பொறுமையா சொல்லுவா. அது வரைக்கும் நீங்க எதுவும் கேட்காதீங்க, விடுங்க. சரி சின்ன பொண்ணு, குழந்தைய வீட்டுல தனியா போட்டு வந்திருக்கேன். என் மாமியார் வேற ரொம்ப நேரம் பாத்துக்க மாட்டாங்க, அதனால நான் கிளம்புறேன். நீ கடையை பாத்துக்க, சரியா?
சரிக்கா.
ஏடி என்னடி என்ன சொன்னாரு?
போய் போடா போறியா, சும்மா நைய நையன்னு சொல்லிக்கிட்டு.
இது என்னடி வம்பால போச்சு? வந்த மனுஷன் என்ன சொன்னாருன்னு கேட்டதுக்கு நம்ம மேல வார்த்தையை கடிச்சு கொடுறா. ஏன்டா இப்படி அழுது உசுறு எடுத்து கிடக்க? அழுகிய நிப்பாட்டுத பாரு என் வயசு.
அம்மா, குழந்தை அழுகுற சத்தம் அங்க வரை கேக்குது. அழுகிய டிப்பாட்டாம என்னமா பண்ணிட்டு கிடக்க?
ஏட்டா ஓப்பல அழுத நான் என்ன பண்ண முடியும்?
ராணி எங்க? அவர்கிட்ட கொடுக்க வேண்டியதானே பிள்ளைய.
ஆமா, அந்த மகாராணி வீட்டுல இருந்தா நான் என்ன உன் புள்ளைய வச்சுக்க போறேன்? அவ தான் வீட்டுல இல்லையே.
வீட்டுல இல்லையா? எங்க போயிருக்கா?
அந்த மகாராணி இத கடத்திருப்பு விழாக்கு கிளம்பி போயிருக்கா.
கடை திறப்பு விழாவா?
ஆமாம்டா, நான் எவ்வளவோ சொன்னேன். பிறந்து மூணு மாசம் தான் ஆகுது. இந்த பிள்ளைய இப்படி வீட்டுல படுக்க போட்டுவிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. அந்த சின்ன பொண்ணு கிடக்கல, அவ ஏதோ போண்டா பஜ்ஜி கடை போடுறாளாம். அது இவ போய் தான் போனி பண்ண வைக்கிறோம்னு ஒத்த கால் நின்னுபிட்டு புள்ளைய இப்படி படுக்க போட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா பாத்துக்க. இது வே வே வேலை பால் கொத்து அழுதுட்டு கிடக்கு. ஏட்டா நானா நான் என்னடா செய்ய முடியும் சொல்லு பாப்போம். ஒரு தாய் இருந்தா பிள்ளைக்கு பால் கொடுத்து அழுகி நிப்பாட்டலாம். நான் வச்சுக்கிட்டு என்னடா பண்ண முடியும்? இது ஊரையால கூப்பிட்டுது. உன் பொண்டாட்டி என்னடானா புள்ளைய முக்கியம் இல்லை எதுவும் முக்கியம் இல்லைன்னு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா.
குழந்தைய கவனிக்கிறது விட்டுட்டு அவளுக்கு அப்படி என்ன வேலை?
எவ்வளவோ சொன்னேன்டா, என் பேச்சு கேட்காம அவ பாட்டுக்கு புறப்பட்டு போயிட்டா. இல்ல நான் தெரியாம கேட்க, பெத்த புள்ளையோட போனி பண்றதான முக்கியம் சொல்லு பாப்பா.
அவளை
பாட்டியம்மா வா, என்ன போன காரியம் நல்லா சுகமா முடிஞ்சுதா?
ராணி என்னது இது? ஆ, குழந்தைய போட்டுட்டு நீ பாட்டுக்கு எங்கேயாச்சும் இப்படிதான் கிளம்பி போவியா? சொல்லு பாப்போம்.
நான் ஒண்ணு அப்படியே அனாமத்தை போட்டு போல, உங்க அம்மா கிட்ட தானே கொடுத்துட்டு போனேன். ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் குழந்தைய பாத்துக்க மாட்டீங்களா? இப்படிதான் அழுக வைப்பீங்களா? நீங்களும் ரெண்டு பிள்ளைய பெத்தவங்க தானே, குழந்தை அழுதுச்சுன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? அது சரிட்டியா சரிட்டியா ஏடியா, இது என்ன கஞ்சியோ கூழோ குடிக்கிற புள்ளையாட்டி அழுகிச்சுன்னா ஏதாச்சும் வாயில ஊத்தி அழுக நிப்பாட்டுறதுக்கு பால் குடிக்கிற புள்ளைய ஏன்ட்ட படுக்க போட்டுட்டு இவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. பேசுறா பாரு பேச்சிய.
ஏன் ராணி, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை சொல்லு பாப்போம். வீட்டுல ஒரு குட்டி பிள்ளை கிடக்கு, இப்படிதான் கொடுத்துட்டு எங்கேயாச்சும் ஊரை சுத்த போவியா?
பால் குடுக்குற குழந்தைக்கு அழுக வந்துச்சுன்னா அப்படியே வச்சுக்கிட்டு பாத்துட்டு கிடப்பீங்களா? ஆறாரோ ஆறாரோன்னு பாட்டு கீட்டு பாடினா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கும்ல. அஞ்சு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே போனேன், அதுக்குள்ள இந்த பாடுபடுத்துறீங்க. கேடுக்கா கேடுக்க, உன் பொண்டாட்டி பேசுறதெல்லாம் கேடுக்க, எப்படி பேசுறா பாரு. புள்ளைய போட்டுவிட்டு இவ பாடகை கிளம்பி போயிட்டா. இந்த வயசுல புள்ளைய பெத்துக்கிட்டா தொல்லையா தான் கிடக்கும், என்னதான் செய்யறது?
ராணி, இந்த மாதிரி இதான் உனக்கு முதல்ல கிடைச்சுமா. இன்னொரு முறை குழந்தை இப்படி போட்டுட்டு எங்கேயாச்சும் போனையோ அவ்வளோத்தையா உன் கையை காலை உடச்சு போட்டுருவேன்னு சொல்லிட்டேன். முதல்ல போய் குழந்தையோட அழுகைய நிப்பாட்டு போ.
ஆறுமா ஆறுமா, சரி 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 சரி, அழுவாதுப்பா. போறது பாரு, போய் போனி பண்ணிவிட்டு போண்டா பஜ்ஜி வாங்கிட்டு வரணும்னு போனா ஒன்னுத்தையும் வாங்கிட்டு வரல போல, கை வீசிக்கிட்டு போறா பாரு.
ஏம்மா, அவ தான் போறான்னு சொன்னா நீ போன்னு சொல்லி விட்டியா? ஏமா இப்படி இருக்க?
ஆமாண்டா, இந்த வீட்ல எல்லாம் உன் பொண்ணுட்ட வச்சு தான் சத்தம். நான் சொன்னதை அவ கேட்கறாளா என்ன? என் பேச்சுக்கு அவ மதிப்பு மரியாதை எதுவும் கொடுக்கறது இல்ல. அவ இஷ்டப்படிக்கு போறா, இஷ்டப்படிக்கு வாரா. இதுல நான் என்ன பண்றதா? எல்லாம் நீ கொடுத்த செல்லம் தான்ப்பா, அதனால தான் அவ இந்த அளவுக்கு வந்து நிக்கா. இப்ப என்னைய பிடிச்சி கத்துற நான் என்ன செய்யறது? பாரு, பேச்சு பேச்சு சைலண்டா போறத பத்தியா? ம்.